லஞ்சம் வாங்கியது யார் என்பதை காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்தியலிங்கம் சிபிஐ விசாரணைக்கு தயாரா என முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணாராவ் சவால் விடுத்துள்ளார்.
புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் என் பிரியமான வைத்தியலிங்கம் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு முன்னாள் அமைச்சரும் புதுச்சேரிக்கான டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கத்தின் குற்றச்சாட்டுகளுக்கு முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் பதில் அளித்துள்ளார். அதில் தன் மீது தெரிவித்துள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து சிபிஐ விசாரணைக்கு தயாராக உள்ள நிலையில் வைத்தியலிங்கம் விசாரணைக்கு தயாரா என கேள்வி எழுப்பிய அவர், தேர்தலை மனதில் கொண்டு இது போன்ற குற்றச்சாட்டுகளை தெரிவிப்பதாக தெரிவித்தார். மேலும் தான் வருவாய் அமைச்சராக இருந்தபொழுது எந்த தவறும் செய்யாத காரணத்தால் காகித அலை விவகாரத்தில் சிபிஐ அழைக்கவில்லை என்றும், கடந்த 2008 முதல் 2011 வரை கலால் துறை அமைச்சராக இருந்தபொழுது மதுபான ஆலையிலிருந்து வரும் லஞ்சத்தை நிராகரித்ததால் கையெழுத்திட்டு பென்சிலால் குறிக்க வேண்டும் என்பதை வைத்தியலிங்கம் கூறியதை குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும், இதேபோல் கலால் விவகாரத்தில் பொதுப்பணித்துறை பணிகளில் நீங்கள் பெற்ற கமிஷன் குறித்து சிபிஐ விசாரணை கோரி கடிதம் எழுத தயாராக உள்ளதாகவும், சிபிஐ விசாரணைக்காக என் மீது புகார் அளிக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முற்றிலும் தோல்வியடைந்து விட்டதாகவும் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
கமிஷன் வாங்குவாரு అని சொல்லிட்டு நம்ம மேல ஒரு 4 4 5 எலிகேஷன் சொன்னார். அதுக்கு நான் பதில் சொல்றேன். வைத்தியலிங்கம் மல்லாடி பத்தி ஆனஸ்ட் பத்தி பேசுனதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்குதா? தகுதி இருக்குதுன்னா எங்களை சொன்னா என்னென்ன சொல்லியாச்சோ அதுக்கு நான் ரெடி. இங்க நானும் ஒரு சிபிஐக்கு லெட்டர் அனுப்புறேன், அதுல நம்ம மேல என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எங்களை மேல நான் சொன்ன எலிகேஷனுக்கு எங்களை சிபிஐக்கு லெட்டர் அனுப்புனதுக்கு ரெடி இருக்காரா? ஒன், நான் ஏதோ கான்ட்ராக்ட் నుంచి கமிஷன் வாங்கியாச்சுன்னு சொன்னாரு.
பூரணாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ வில்லுக்கட்டி ஐயனாரப்பன் கோவில் ஆலயத்தில் 40வது நாள் மண்டல அபிஷேக விழா நடைபெற்றது. புதுச்சேரி பூரணாங்குப்பம் கிராமத்தில் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ வில்லுக்கட்டி ஐயனாரப்பன் கோவில் உள்ளது. அந்த கோவிலில் கடந்த செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த விழாவினை தொடர்ந்து மண்டல பூஜைகள் தினசரி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 40ஆம் நாள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜையில் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத வில்லுக்கட்டி ஐயனாரப்பன் சாமிகள் பக்தர்களுக்கு அருள் காட்சி அளித்தார். முன்னதாக அனைத்து சாமிகளுக்கும் சிறப்பு அபிஷேகமாக சந்தனம், பால், தயிர், இளநீர், தேன், அபிஷேகத்தூள், பன்னீர் போன்ற வாசனை திரவியங்கள் மூலம் விசேஷ அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
முன்னாள் அறங்காவலர் குழு பொருளாளர் தண்டபாணி என்கிற அமுதலிங்கம், ஜெயந்தி குடும்பத்தினர் ஏற்பாடு சிறப்பாக செய்திருந்தனர். பூஜையில் திருப்பணிக்குழு தலைவர் முருகேசன் மற்றும் உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் எழில்ராஜா மற்றும் நிர்வாகிகள், கிராம முக்கியஸ்தர்கள், பெண்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மண்டல பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு முடிவில் 5 வகையான பிரசாதங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஊர் முக்கியஸ்தர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்பட்டது. அரியாங்குப்பம் அருகே கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்ற 2 வாலிபர்கள் கைது மற்றும் கஞ்சா 2 செல்போன்கள் பறிமுதல். புதுச்சேரியில் கஞ்சா நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் குற்ற சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. கஞ்சா விற்பனையில் ஈடுபடும் நபர்களை கண்டறிந்து உடனடியாக கைது செய்ய போலீசாருக்கு டிஜிபி உத்தரவிட்டார். இந்த நிலையில் அரியாங்குப்பம் பகுதியில் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அரியாங்குப்பம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் உத்தரவின் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் முருகானந்தம் தலைமையிலான குற்றப்பிரிவு போலீசார் அரியாங்குப்பம் பாரதி நகர் பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது அங்கிருந்த காலி மனையில் 2 வாலிபர்கள் சந்தேகம் படும்படி நின்று கொண்டிருந்தனர். அவர்களை பிடித்து விசாரணை செய்தபோது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறவே அவர்களை போலீசார் சோதனை செய்தனர். சோதனையில் அவர்கள் கஞ்சா மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களை அரியாங்குப்பம் போலீஸ் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் அரியாங்குப்பம் டோல்கேட் அரவிந்தர் நகர் பகுதியை சேர்ந்த வெங்கடேசன், மணவெளி நேதாஜி நகரை சேர்ந்த சதீஷ் என்பது தெரியவந்தது. இவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து 2 பேர் மீதும் அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். பின்னர் அவர்களிடமிருந்து 215 கிராம் எடை கொண்ட கஞ்சா பொட்டலங்களையும் 2 செல்போன்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர்.
பாகூர் அருகே தென்பெண்ணை ஆற்றில் மணல் திருட்டில் ஈடுபட்ட 5 பேர் கைது. புதுச்சேரி பாகூர் அருகே சோரியாங்குப்பத்தில் தென்பெண்ணையாறு உள்ளது. இந்த ஆற்றில் மணல் எடுக்க தடை விதித்து பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்காத வகையில் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கவும் பசுமை தீர்ப்பாய உத்தரவில் கூறப்பட்டிருந்தது. இதற்கிடையே சாத்தனூர் அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் தென்பெண்ணையாற்றில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தென்பெண்ணையாற்றில் இறங்கவோ குளிக்கவோ கடக்கவோ வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தலின்படி ஒலிபெருக்கி மூலம் ஆற்றின் கரையோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் தடை உத்தரவை மீறி சோரியாங்குப்பம் தென்பெண்ணையாற்றில் டிராக்டர் மூலம் மணல் கடத்தப்படுவதாக பாகூர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் பாகூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அப்பொழுது சோரியாங்குப்பம் நாவம்மாள் கோவில் அருகே தென்பெண்ணையாற்றில் டிராக்டர் மூலம் மணல் திருட்டில் ஈடுபட்டிருந்த 5 பேரை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் சோரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பெருமாள், சீனிவாசன், நாராயணன், முருகேயன் மற்றும் ஆறுமுகம் என்பது தெரியவந்தது. மேலும் விசாரணையில் அவர்களுக்கு சொந்தமான இடத்தில் மணல் எடுத்ததாக கூறியதின் பேரில் தாசில்தார் உத்தரவின் பேரில் அவர்களுக்கு சொந்தமான இடமா அல்லது அரசுக்கு சொந்தமான இடமா என்பது குறித்து ஆய்வு செய்ய VAO மற்றும் சர்வேயருக்கு உத்தரவிட்டார். அதன் பேரில் அவ்விடத்தை ஆய்வு செய்த போது அது அரசுக்கு சொந்தமான இடம் என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து மணல் திருட்டில் ஈடுபட்ட 5 பேர் மீது பாகூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தனர். மேலும் மணல் திருட்டுக்கு பயன்படுத்திய டிராக்டரை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சொல்றேன் நானே, சாதாரண கம்ப்ளைண்ட் தான், பிரச்சனை கிடையாது. ஆ சொல்லுண்ணா. ஈஸியாக கம்ப்ளைண்ட் பக்காவாக மண்ணு வச்சு வச்சுங்க.
பத்துக்கண்ணு அருகே செல்லிப்பட்டு மெயின் ரோட்டில் செங்கல் ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக வந்த மினி லாரி எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதியதில் தனியார் தொழிற்சாலை ஊழியர் சம்பவ இடத்திலேயே தலை நசுங்கி உயிரிழந்தார். புதுச்சேரி பத்துக்கண்ணு அடுத்த செல்லிப்பட்டு கிராம பகுதி மெயின் ரோட்டு வழியாக செங்கல் ஏற்றி வந்த மினி லாரி இருசக்கர வாகனத்தில் எதிரே வந்த தனியார் கம்பெனி ஊழியர் மீது மோதியதில் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் விபத்தை ஏற்படுத்திய மினி லாரியை சிறைப்பிடித்த போது லாரி ஓட்டுநர் தப்பித்து சென்றார். வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்ததின் பேரில் விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் வளவனூர் பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் மகன் ராஜா என்பதும் இவர் மேட்டுப்பாளையத்தில் உள்ள தனியார் கம்பெனியில் உற்பத்தி மேலாளராக பணிபுரிகிறார் என்றும் இறந்து போன ராஜாவிற்கு 3 மாத பெண் குழந்தை உள்ளதாக விசாரணையில் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து உடலை கைப்பற்றி ஆம்புலன்ஸ் மூலம் கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் விசாரித்த போது விபத்திற்கு மினி லாரி அதிவேகமாக வந்ததே காரணம் என அப்பகுதி மக்கள் காவல் கண்காணிப்பாளரிடம் தெரிவித்து, மேலும் இப்பகுதியில் சாலையோரம் அதிக வீடுகள் உள்ளதால் முக்கிய பகுதிகளில் வேகத்தடை அமைத்திட வேண்டும் எனவும், காலை நேரங்களில் மினி லாரிகளை அவ்வழியாக செல்வதற்கு தடை செய்ய வேண்டும் என காவல் கண்காணிப்பாளரிடம் அப்பகுதி மக்கள் முறையிட்டனர். மேலும் விபத்தில் மரணம் அடைந்த ராஜா ஹெல்மெட் அணிந்திருந்தும் இதுபோன்ற விபத்து ஏற்பட்டது அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
சரி, கேட்கலடா, நான் பேசுறேன்டா.
புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகையை ஒட்டி திருக்கனூர் பகுதியில் நாட்டு வெடிகள் தயார் செய்யும் குடோன்களில் ஆய்வு மேற்கொண்ட போலீசார் அதிக சத்தம் கேட்கக்கூடிய பட்டாசுகள் உற்பத்தி செய்யப்படுகிறதா எனவும் சோதனை. புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாட்டு வெடிகள் தயார் செய்யப்படும் இடங்கள் மற்றும் குடோன்களில் போலீசார் சோதனை செய்து அனுமதிக்கப்பட்ட பொருட்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு பட்டாசுகள் தயார் செய்யப்படுகின்றனவா என ஆய்வு செய்வது வழக்கம். அந்த வகையில் நாட்டு வெடிகள் தயார் செய்யப்படும் திருக்கனூர், கூனிச்சம்பட்டு, சந்தை புதுக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் நாட்டு வெடி தயார் செய்யப்படும் இடங்கள் மற்றும் குடோன்களில் திருக்கனூர் காவல் ஆய்வாளர் ராஜ்குமார் தலைமையில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் பொழுது நாட்டு வெடிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவில் மருந்து பொருட்கள் சேர்க்கப்பட்டு பட்டாசுகள் மற்றும் அதிக சத்தம் கேட்கக்கூடிய பட்டாசுகள் தயாரிக்கப்படுகின்றனவா என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் நாட்டு வெடிகள் உற்பத்தி செய்யும் பொழுது அரசின் வழிகாட்டி நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் எனவும், பட்டாசு உற்பத்தி செய்யும் தொழிலாளர்களின் பாதுகாப்பு உறுதிப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்திய போலீசார் விதிமுறைகளை மீறி பட்டாசுகள் உற்பத்தியோ அல்லது விற்பனை செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தனர்.
டேய், பாக்கெட் எடுத்து காட்டுறா. சந்திர, ரெண்டு பாக்கெட் எடுத்து. இந்த ஃபயர் பில்லு பில்லு இப்போ.
10 நாள் 10 நாள் அவங்களே வந்து மாற்றிட்டு போயிடுவாங்க.
புதுச்சேரியின் அடையாளமாக திகழும் குபேர் அங்காடியை இடிப்பதற்கு வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஆனால் போலீஸ் பாதுகாப்புடன் ஜேசிபி இயந்திரம் மூலம் அங்காடியை இடிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட குபேர் மார்க்கெட் புதுச்சேரியின் அடையாளமாக திகழ்ந்து வருகிறது. புதுச்சேரியில் ஒயிட் டவுன் என்று சொல்லக்கூடிய நகரத்தின் மையப்பகுதியில் இந்த மார்க்கெட் இயங்கி வருகிறது. இந்த மார்க்கெட்டில் மளிகை பொருட்கள், காய்கறிகள், பழங்கள், பூக்கடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், இறைச்சி மற்றும் மீன் அங்காடி என பலதரப்பட்ட பொருட்களின் வியாபார மையமாக திகழ்ந்து வருகிறது. இங்கு நாள் ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை புரிந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர். இந்த பழமையான மார்க்கெட் தற்பொழுது பழுதாகி சேதமடைந்து இருப்பதால் இதனை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மின்சார படிக்கட்டுகளுடன் கூடிய 3 மாடி கட்டிடமாக அதிநவீன முறையில் புதியதாக கட்ட அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக மார்க்கெட்டில் உள்ள கடைகளை உடனடியாக அகற்றி தருமாறு வியாபாரிகளுக்கு நோட்டீஸும் பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இதுநாள் வரை வியாபாரிகள் கடையை அகற்றவில்லை. இந்த நிலையில் போலீஸ் பாதுகாப்புடன் ஜேசிபி இயந்திரத்துடன் வந்த அதிகாரிகள் புதுச்சேரியின் அடையாளமாக திகழும் பெரிய மார்க்கெட்டை இடித்துள்ளனர். இதற்கு வியாபாரிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் வியாபாரிகளின் எதிர்ப்பை மீறி ஜேசிபி இயந்திரம் மூலம் குபேர் மார்க்கெட்டை இடிக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். புதுச்சேரி பிராந்தியமான ஏனாமில் தொடர்ந்து அதிக கனமழை பெய்து வருவதால் ஏனாம் பகுதியே வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. கோவில்கள், குடியிருப்புகள், பேருந்து நிலையம், காவல் நிலையங்கள் வெள்ளத்தில் மூழ்கியதால் பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். புதுச்சேரி பிராந்தியமான ஏனாமில் தொடர்ந்து கடந்த 2 நாட்களுக்கு மேலாக அதிக கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையால் ஏனாம் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. மேலும் சாலைகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் ஏனாமில் உள்ள காவல் நிலையங்கள், கோவில்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பேருந்து நிலையம் என அனைத்து பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கி காட்சியளிக்கிறது. கடந்த 2 நாட்களுக்கு மேலாக மழைநீர் வடியாததால் பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் உடைமைகளை இழந்து உணவு கூட சமைக்க முடியாமல் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். எனவே புதுச்சேரி அரசு இதில் உடனடியாக தலையிட்டு மழைநீரை வடிவதற்கு உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கான காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வலியுறுத்தி விளையாட்டு பயிற்சியாளர்கள் சங்கத்தினர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்துறை மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து விளையாட்டு பயிற்சியாளர்கள் சங்க தலைவர் ஆனந்த பாஸ்கரன், செயலாளர் ராஜசோழ பெருமாள் மற்றும் நிர்வாகிகள் கோரிக்கை மனுவை அளித்தனர். அந்த மனுவில் புதுச்சேரி மாநிலத்தில் புதிய விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கான பணியிடங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக அறிவிக்கப்படவில்லை என்பதால் உடனடி வேலைவாய்ப்பு அறிவிக்க வேண்டும். NIS coach பயிற்சியை முடித்த உள்ளூர் விளையாட்டு நிபுணர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். மேலும் பிற மாநிலங்களைப் போல புதுச்சேரியிலும் விளையாட்டு பயிற்சியாளர் வயது வரம்பு 45ஆக உயர்த்தப்பட வேண்டும். புதுச்சேரி ஒன்றிய பகுதியின் காலியிடங்கள் உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். விளையாட்டு வளர்ச்சி திட்டங்களில் உள்ளூர் பயிற்சியாளர்களை நிரந்தரமாக பணியில் அமர்த்த வேண்டும். ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் புதுச்சேரியை முழுமையாக செயல்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். இதற்காக அனைத்து நிலைகளிலும் உரிய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதுடன் துறை சார்ந்த விளையாட்டு நிபுணர்களை விளையாட்டு திட்டங்கள் திட்டமிட்ட வகையில் முன்னேற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தினர். மனுவை பெற்றுக்கொண்ட அமைச்சர் நமச்சிவாயம் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
பண்ண சொல்லிருக்கோம். மூவ் பண்றாங்க.
காரைக்கால் அருகே கிளிஞ்சல் மேடு மீனவ கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்திற்கு 40 ஆண்டுகளுக்கு பின்னர் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி காரைக்கால் அருகே கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ எல்லியம்மன் ஆலயத்தில் கடந்த 1976ஆம் ஆண்டு முதல் தேரோட்டம் விழா நிறுத்தப்பட்டது. இதனை அடுத்து மீண்டும் தேரோட்ட விழா நடத்த ரூபாய் 60 லட்சம் மதிப்பீட்டில் புதிய தேர் செய்யும் பணி தொடங்கி பணிகள் முடிவடைந்தது. இதனை அடுத்து கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ எல்லியம்மன் ஆலயத்திற்கு 40 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் புதிய தேரில் ஸ்ரீ எல்லியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் ஏராளமான மீனவ மக்கள் புதிய தேரை வடம் பிடித்து இழுத்து பக்தி பரவசத்துடன் ஓம் சக்தி ஓம் சக்தி என்ற கோஷத்துடன் அம்பாளை தரிசனம் செய்தனர். மேலும் மீனவ பெண்கள் தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக புதிய தேரின் முன்பு கோலாட்டம் ஆடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
இந்தியாவில் 14 கோடி தொழிலாளர்களின் மாபெரும் வேலைவாய்ப்பு திட்டத்தை பாதுகாக்க வலியுறுத்தி 100 நாள் வேலை செய்த மக்களுக்கு தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக சம்பளம் வழங்க கோரி அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்தியாவில் 14 கோடி தொழிலாளர்களின் மாபெரும் வேலைவாய்ப்பு திட்டத்தை பாதுகாக்க வலியுறுத்தியும் 100 நாள் வேலை செய்த மக்களுக்கு தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக சம்பளம் வழங்க கோரியும் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கொம்யூன் செயலாளர் இன்னரசு தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசை கண்டித்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் தமிழ்செல்வன், மாநில பொருளாளர் தட்சிணாமூர்த்தி, மாநில துணை செயலாளர் விநாயகம், மாநில துணை செயலாளர் ஹரிதாஸ், மாநில குழு உறுப்பினர் மங்கலட்சுமி, மாநில குழு உறுப்பினர் சிவசங்கரி மற்றும் வைரக்கண்ணு, வளர்மதி, பரிமளா, தண்டபாணி, விஸ்வநாதன், மேலும் அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் 760 பஞ்சாயத்துகள் இருக்கிறது. 35க்கும் 100 நாள் வேலை செய்வதற்கு ஒரு வருஷத்துக்கு பணம் எவ்வளவு வேணும்னு சொன்னா 4 லட்சம் கோடி. ரிவர்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு தொழிலாளி ஆத்துல விழுந்து இறந்துட்டாரு. குழவி வேலை செய்யும்போது வண்டு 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 கொட்டி ஒரு தொழிலாளி இறந்துட்டாங்க. எந்த நிவாரணமும் கிடையாது. சட்டத்தில் 25,000 கொடுக்கணும்னு சொல்லி சட்டம் சொல்லுது, அது போதுமானது இல்லை. அதனால எங்களுக்கு தீபாவளிக்கு முன்னாடி சம்பளம் வேணும், வேலையை தொடர்ந்து கொடுக்கணும். நீங்க சொல்றதுல இருந்து தான் நாங்கள் முடிவுக்கு வரணும்.